இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி முப்பது ஜூன் புதன்கிழமை, சஷ்டி மகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அதிர்ஷ்டம், ரிஷபம் சிக்கல், மிதுனம் நன்மை, கடகம் சங்கடம், சிம்மம் தோல்வி, கன்னி பிரிவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் பயம், கும்பம் கவலை, மீனம் லாபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.